இன்றைய நாளில் இலங்கையில் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், உலக மக்கள் மத்தியிலே கூட இன்று பார்வைகள் அனைத்துமே திரும்பி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இலங்கையிலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதுதான். இந்த கைது நடவடிக்கை இன்றைய நாளிலே குற்றப்புலனாய்வு நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே வாக்குமூலம் வழங்குமாறு அழைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்கே அதற்கு பிறகு வாக்குமூலம் வழங்கிய பிறகு கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டார். ஆஜர்படுத்த பிறகு பட்ட பின்பு இப்போது சற்று முன்னர் வந்து அவருக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கைது நடவடிக்கையானது இலங்கை வரலாற்றை பொறுத்தவரைக்கும் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இலங்கை வரலாற்றிலே ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைதாகி இருப்பது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மன்னர் ஆட்சி காலங்களை பொறுத்த வரைக்கும் அது வேறு. ஆனால் அதுக்கு பிறகு இந்த ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டது இதுதான் முதல் தடவை. ஏற்கனவே ஆட்சியில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் பலர் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதும் அவர்கள் கைதாகவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே கைதாகி இருக்கின்றார். அவருடைய வழக்கினை விசாரிக்கின்ற பொழுது அவர் வந்து அரசு நிதியினை வந்து தன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்தியிருந்தார் என்ற குற்றச்சாட்டு தான் இங்கே மிக முக்கியமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டிலே வந்து அவருடைய தரப்பு சட்டத்தரணிகள் வந்து நிறைய விஷயங்களை வாத பிரதிவாதங்களை எல்லாம் செய்திருந்தார்கள். இருந்தாலும் நீதவான் அவருக்கு இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவினை வழங்கியிருக்கின்றார். ஆனால் இதில் இந்த வழக்கில் ஒரு விடயம் இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வழக்கு ஒரு பொது சட்டத்தின் கீழ் வந்திருக்கிறதால வந்து இந்த வழக்கிலே வந்து ஜாமீன் வழங்குவதற்கு விசேட காரணங்கள் தேவை அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அந்த விசேட காரணங்கள் இல்லாத காரணத்தினால் இவருக்கு பிணை மறுக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு ஒரு சாதாரண குற்றவியல் வழக்காக இல்லாமல் இது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவியல் வழக்காக பார்த்து இதனை விசாரணை செய்யுமாறு மேலதிக சட்டமா அதிபர் தன்னுடைய வேண்டுகோளையும் நீதிமன்றத்திலே முன்வைத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இத இந்த விசாரணைகளின் பின்புதான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு அதற்கு பிறகு நீதிமன்றத்திலே அந்த வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற பொழுது நீதிமன்றத்திலே திடீரென மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. இதனால் வழக்கு தாமதமாகி ஒரு இழுபறி நிலை காணப்பட்டது. இந்த இழுபறி நிலைக்கு பிறகுதான் இப்படியான ஒரு தீர்ப்பு வந்து வந்திருக்கிறது. தீர்ப்புக்கு பிறகு வந்து ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆதரவாளர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்னிலையில். அது மட்டும் இல்லாமல் கைது நடவடிக்கைக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, அதே போல அரசியல் பிரமுகர்கள் எல்லோருமே வந்து நீதிமன்ற வளாகத்திலே குழுமியிருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்கவனுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டும் அவருக்கு இதய நோய் இருக்கிறது, அதே போல வந்து அவருடைய மனைவிக்கு வந்து புற்றுநோய் இருக்கிறது, பராமரிக்கிறதுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க தான் இருக்கின்றார். ஆகவே இப்படியான மருத்துவ காரணங்களை எல்லாம் அவருடைய சட்டத்தரணி முன்வைத்திருந்தார். இதனை கருத்தில் கொண்டு அவருக்கு வந்து தன்னுடைய கட்சிக்காரராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிணை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியெல்லாம் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனாலும் அந்த வாதங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியவர்களில் அதிகமானவர்கள் பல வேளைகளில் கைது செய்யப்படவில்லை என்பதும் இங்கே பதிவு செய்ய வேண்டும். அதே வேளையில் கைது செய்யப்பட்டால் அவர்கள் நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்தப்பட்ட பின்பு அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்ட வரலாறுகள் இதுவரை இருந்திருக்கிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு மட்டும் ஏன் இப்படி செய்தார்கள் என்ற கேள்வி பல பேர் மத்தியிலே இப்படி வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இது ஒரு திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு விடயமா அப்படின்ற ஒரு கேள்வியும் பல பேர் மத்தியிலே வந்தது. என்றால் நாளை நாளை மறுதினம் வந்து விடுமுறை நாட்கள் என்பதால் வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் இல்லை. இன்று வெள்ளிக்கிழமை அவர் வந்து அரவழைக்கப்பட்டு இன்று வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போதும் அவருக்கு வந்து பிணை வழங்கப்படவில்லை என்பது ஒன்று இருக்கிறது. இந்த வழக்கிலே சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்கின்ற பொழுது அரசுக்குரிய பணத்தினை அவர் வந்து தவறாக பயன்படுத்தினார் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய பிரதானமான குற்றச்சாட்டாக ரணில் விக்ரமசிங்க மீது முன்வைக்கப்பட்டிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவிற்கு ரணில் விக்ரமசிங்க லண்டன் சென்றிருந்தார். அந்த லண்டன் சென்று வந்த அந்த தேவை அவருடைய பர்சனலாக இருந்தாலும் அதற்கு வந்து அரச நிதியினை தான் அவர் பயன்படுத்தினார் என்பதுதான் இங்கே முக்கியமாக வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதற்காக செலவு செய்யப்பட்டது கிட்டத்தட்ட பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போது ரணில் விக்ரமசிங்க மீது இலங்கை தண்டனை சட்டக்கோவை பீனல் கோர்ட்டின்படி இரண்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, பொது சட்டத்தின்படி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பொது சட்டத்தினுடைய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே தான் அவர் இன்றைய நாளிலே வந்து நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஆஜராகி இருந்தார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இதேவேளையில் ஐக்கிய தேசிய கட்சியினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கே ஒருபோதுமே அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தியதில்லை, இந்த வழக்கு அரசியல் நோக்கமுடையது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் நேரடியாக கைது செய்யப்படுவது இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு அரிதான சம்பவம் அப்படின்னு சொல்லியும், இது பொதுநிதி பயன்பாட்டில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வு குறித்து நாட்டில் வலுவான ஒரு சிக்னலாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் மீதான பொது நிதி தொடர்பான குற்றச்சாட்டுகள் இனி சட்டத்தின் கீழ் புறக்கணிக்கப்பட மாட்டாது என்பதற்கான சான்றாகவும் இது கருதக்கூடியதாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த கைதும் அதே நேரத்தில் இருபத்தி ஆறாம் தேதி வரை அவருக்கு வழங்கப்பட்ட இந்த நீதிமன்ற காவல் உத்தரவும் வந்து இலங்கை வரலாற்றை பொறுத்தவரைக்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இங்கே பார்க்கப்பட வேண்டும். ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறது இலங்கை அரசியலினுடைய எதிர்கால பாதையை மாற்றக்கூடிய ஒரு சம்பவமாக கருதப்படுகிறது. பொதுநீதி தொடர்பான பொறுப்புணர்வு மற்றும் அரசியல் வெளிப்படைத்தன்மைக்கு இது ஒரு சோதனை களமாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். பொதுநிதி தொடர்பான பொறுப்புணர்வு மற்றும் அரசியல் வெளிப்படைத்தன்மைக்கு இது ஒரு சோதனை களமாகவும் மாறியிருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கையினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பிரிவு முப்பத்தி ஐந்தின் படி ஜனாதிபதி பதவியில் இருக்கின்ற காலத்தில் சிவில் அல்லது குற்றவியல் வழக்குகள் அவருக்கு எதிராக தொடர முடியாது. அதாவது அவர் மீது வழக்கு தாக்கல் செய்வது, கைது செய்வது, விசாரணைக்கு அழைப்பது போன்றவை அவரது பதவி காலத்தில் தடை செய்யப்பட்டுள்ளன. விதிவிலக்கான விடயங்களாக இருக்கின்ற விஷயங்கள், ஜனாதிபதி தேர்தலில் அவர் வேட்பாளராக இருந்தால் அந்த தேர்தல் தொடர்பான வழக்குகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லியும், ஜனாதிபதி தனது அரசியலமைப்பு செயற்பாடுகளை செய்வதில் தொடர்புடையதாக இருந்தால் நீதிமன்றம் தலையீடு செய்ய முடியாது. ஆனால் அரசியலமைப்பிற்கு முரணான செயல் செய்தால் அது அடிப்படை உரிமை மீறலாக சவால் செய்யப்படும் வாய்ப்பு இருக்கிறது. இதே நேரத்தில் பிரிவு நூற்றி இருபத்தி ஆறு அடிப்படை உரிமை மீறல் சட்டத்தின்படி பார்க்கின்ற பொழுது யாராவது ஒருவரினுடைய அடிப்படை உரிமைகளை ஜனாதிபதி நேரடியாக மீறினாலும் அவர் மீது பதவி காலத்தில் வழக்கு தொடர முடியாது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பதாவது திருத்தம் மூலம் ஜனாதிபதியினுடைய அதிகாரம் சிலவாறு கட்டுப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இருபதாவது திருத்தம் மீண்டும் சில அதிகாரங்களை அதிகரித்தது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. எனவே அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான வழக்குகள் பெரும்பாலும் ஜனாதிபதியினுடைய செயலை நிறைவேற்றிய அரசு துறை அதிகாரிகள் மீதுதான் தாக்கல் செய்யப்படுகின்றன. இதே நேரத்தில் ஜனாதிபதி பதவி விலகிய பிறகு அல்லது அவருடைய பதவிக்காலம் முடிந்த பிறகு அவருடைய பதவிக்காலத்தில் செய்த தனிப்பட்ட செயல்கள் தொடர்பாக சிவில் மற்றும் குற்றவியல் வழக்குகள் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லியும் இலங்கையினுடைய சட்டக்கோவை சொல்கிறது. உதாரணமாக ஊழல், அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல், மனித உரிமை மீறல்கள் போன்றவை இதற்குள்ளே வரக்கூடிய விடயங்களாக இருக்கிறது.
ஆகவே இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே தான் இப்போது அவருக்கு எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டது ஒரு முதல் தடவை, இது ஒரு வரலாறாக இருக்கிறது. இது ஒரு வரலாறு என்பதை விட நீதிமன்றம் வழங்கிய இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் என்பதுதான் இன்னும் ஒரு வரலாறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எத்தனையோ பேர் தங்களுடைய போராட்டங்களை முன்வைத்தும் ஆர்ப்பாட்டங்களை முன்வைத்தும் நீதிமன்ற வளாகத்திலே வந்து எத்தனையோ அரசியல் பிரமுகர்களிலிருந்து முன்னாள் ஜனாதிபதிகளிலிருந்து அத்தனை பேரும் ரணில் விக்ரமசிங்கவிற்காக ஒன்று திரண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். கட்சி பேதங்களை கடந்து ரணில் விக்ரமசிங்கவிற்காக அனைத்து அரசியல் தரப்பினரும் ஒன்று திரண்டிருந்தது இன்றைய நாளிலே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் அவருடைய கைது நடவடிக்கை இன்றைய நாளிலே வந்து ஒரு திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்டதா அல்லது வந்து இது சர்வசாதாரணமாக இடம்பெற்றதா என்ற கேள்விகள் பல தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது அப்படின்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது இலங்கை வரலாற்றிலே பலதரப்பட்ட மாற்றங்களை உண்டு பண்ணுமா என்ற கேள்விகளும் தொடர்ந்த வண்ணம்.